உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். நம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு அரசியல் களம் என்னவா இருக்க போகுது? ஏன்னா ஒரே பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒரு அரசியல் களமாக தான் இன்னைக்கு இருக்குது. இதுல சில போராட்டங்கள் வேற, அது அடுத்து ஜனநாயகம் சார்ந்த விடயங்கள். இதுல OPS அவர்களுடைய ராமதாஸ் அவர்களுடைய அவர்கள் நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது, இதனால வந்துட்டு இங்க அரசியல் மாற்றம் என்னவாக அமைய போகுது, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்ப ஜனநாயகம் படம் அப்படிங்கிற போது அது வந்துட்டு இன்னைக்கு ஜனநாயக டீமுக்கு வந்துட்டு ஒரு ஆதரவான ஒரு தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் வந்துட்டு வரல. ஸோ மீண்டும் தனி நீதிபதிக்கு வந்துட்டு அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த தனி நீதிபதி தான் முன்பே வந்துட்டு விசாரணை பண்ணாங்க. அதுல வந்துட்டு ரெண்டு பேருக்குமே சாட்டிஸ்பாக்சன் இல்லை. இப்போ யூஏ சான்றிதழ் அதுவும் வந்துட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விடயம். ஸோ எதிர்பார்த்திருந்த ஒரு விடயம் வந்துட்டு இப்ப இல்லாதது தவெக தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்குமே பெரிய ஏமாற்றம் தான். விஜய் அவருக்கு இதுதான் இறுதி படம்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்ப இறுதி படம் அவருக்கு வந்தாலும் வரலைனாலும் அவருக்கு பெரிய நஷ்டம் இருக்குதா அப்படிங்கிறது, இதுல வேற என்னவும் நடக்குதா, அண்டர் கிரவுண்ட் விடயங்கள் நமக்கு அது தெரியாது, நம்ம அதை பத்தி பேசுறதுக்கு இல்லை. ஆனா விஜய் அவர்களுக்கு நஷ்டமா அப்படின்னா அவருக்கு பெரிய நஷ்டம் இல்லை. இதுல யாருக்கு நஷ்டம் என்று பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்தோட தயாரிப்பாளருக்கும் படத்தோட இயக்குனர் எச் வினோத் அவர்களுக்கும் தான் பெரும் பாதிப்பாக இருக்குது. ஏன்னா தயாரிப்பாளர் அவர் பணத்தை போட்டுட்டு எப்படி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அதன் மூலமா தானே அவருடைய பிசினஸ்ங்கிறது இருக்குது. ஸோ அதை எப்படி அவர் கையாள போறாரு, அது இவ்வளவு காலம் அந்த தள்ளி போறதுனால அதுக்கான வட்டிகள் இப்படிலாம் பார்க்கும்போது அவருக்கு இது ஒரு பெரிய இழப்பாக இருக்கலாம். அடுத்து இயக்குனர், அவர் வந்துட்டு நல்ல ஒரு இயக்குனர், ஸோ ஜனரஞ்சகமான ஒரு இயக்குனர் எச் வினோத் அவர்கள். அவர் இந்த நேரத்துல வந்துட்டு இந்த படத்துல வந்துட்டு சிக்கிட்டாரோ, ஸோ இப்ப அவருக்கு எப்படியாக அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அமைய போகுது அப்படிங்கிறது. இப்ப விஜய் அவர்கள் அரசியல் களம் இல்லாமல் இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படின்னா அடுத்த படமே வந்துட்டு புக் ஆகக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் இருந்திருப்பாரு. ஆனா எச் வினோத் அவர்கள் சைலண்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், இன்றைய தலைமுறை இயக்குநர்களை ஒரு முக்கியமான இயக்குனராகவும் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு இப்ப அவருக்கு தான் பெரும் சிக்கலா இருக்குமோங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஆனா இந்த படம் விஜய் அவர்களுக்கு புல் ஸ்டாப் வைக்கக்கூடிய படமா அமைய போகுதா இல்ல கமா போடக்கூடிய படமா அமைய போகுதா அப்படிங்கிறதா அரசியல் விமர்சகர்களுடைய பலருடைய கேள்விகளாகவும் இன்னைக்கு இருக்குது. தேர்தலுக்கு முன்பே வருமா இல்ல தேர்தலுக்கு பின்பு வருமாங்கிறது இந்த கேள்விகளோட இந்த ஜனநாயகம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இன்றைய தினம் வந்துட்டு பாத்தீங்கன்னா OPS அவர்கள், ராமதாஸ் அவர்கள் வந்து தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது சொல்றாங்க. சோ தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த அதுல வந்துட்டு தவெக பக்கம் அவர் போக போறாரா? ஏன்னா அன்புமணி அவர்கள் வந்துட்டு எங்க அப்பா வந்துட்டு NDA கூட்டணிக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுறதா சொல்றாங்க. ஒருவேளை NDA கூட்டணியில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு அவரும் சமரசமானார்னா என்டிஏ கூட்டணிக்கு வந்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா அவர் தாவேக்காவிலும் பேச்சுவார்த்தை நடத்துறாரு, அதுவும் வந்துட்டு சரியாகலைன்னா திமுகவுக்கு ராமதாஸ் ஐயாவுடைய அணி போவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் இன்றைய காலகட்டம் பார்க்கக்கூடியதா இருக்குது. ஸோ இது இப்படியாக இந்த பரபரப்பு. அதுல இன்னொரு OPS அவர்கள், இவர்கள் வந்துட்டு திமுகவுக்கு போக போறாரா தவெகவுக்கு போக போறாரா, ஏன்னா என்டிஏல வந்துட்டு அவர் அழைக்கப்படலை இப்படிலாம் சொல்லப்பட்டு வர்றதில்ல. இப்ப திமுகவுக்கு போனா அமைச்சர்கள் மற்ற கட்சியை சார்ந்தவர் போகும்போது அது பெரிய விடயம் இல்லை. இவர் முதலமைச்சராக இருந்தவர் போனா வந்துட்டு அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின்மைங்கிறது சிக்கலா மாறிடும். ஸோ இதனால அதை வந்துட்டு அவர் சூஸ் பண்ணுவாரா இல்ல தவெகவுக்கு போவாரா அப்படின்னு பார்க்கையில இப்ப எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வரட்டும், ஆனா கட்சிக்குள்ள இணைக்க மாட்டோம், கூட்டணியா வேணா வந்து இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்ப கூட்டணியா என்டிஏ கூட்டணியில வந்தா இரட்டலை சின்னத்துல அவங்க போட்டி போட முடியாது. அப்ப ஏற்கனவே போல பலாப்பழ சின்னத்துல தான் போட்டி போடலாம், இல்ல வேற ஏதாவது சின்னத்துல போட்டி போடலாம். அப்ப அவங்க என்டிஏவோடைய ஐக்கியமாவாங்களா தாவேக்காவே திமுகவேங்கிறத முடிவை எடுப்பாங்களாங்கிறது ஸோ ஒரு பரபரப்பு சூழல் தான் இருக்குது. ஸோ என்டிஏ சூஸ் பண்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுது. இதுல கிருஷ்ணசாமி அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா என்டிஏல இருந்து பியூஷ் கோயல் வந்துட்டு எனக்கு தொடரவே கொள்ளலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நான் அதிமுக பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அது என்ன நகர்வுங்கிறத அதையும் பார்க்க வேண்டியிருக்குது. இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்கம் நாள்ல வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு பேசிய விடயங்கள், சோ அந்த பேசிய விடயங்கள் அது ஒரு பக்கமும் தாக்குதல். இன்னொன்னு முதலமைச்சர் அவர்கள் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு எடப்பாடிகள் மீது ஒரு வன்மமான விமர்சனம், என்டிஏ அதிமுக கூட்டணியை வந்துட்டு மிகப்பெரிய அளவுல முதலமைச்சர் அவர்களுடைய விமர்சனம் இருக்குது. இதுல வந்துட்டு ஹிந்தி திணிப்பு, மூன்றாவது மொழிங்கிற மறைமுகமா ஹிந்தி திணிப்புங்கிறத கொண்டு வர்றதுக்கு நாங்க விடமாட்டோம் அப்படிங்கிற விடயத்திலையும், அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெரியார் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், கலைஞர் அவர்கள் இவர்களால் தான் இந்தி என்பது இங்க வர முடியாமல் தடுக்கப்பட்டது அப்படிங்கிறத அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்தாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதற்கு பதிலடின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சோ அப்படியாக என்ன விதமாக என்டிஏல இருந்து பதிலடி, இதுல தவெக அவர்கள் வந்துட்டு கூட்டத்துல என்ன சொல்லியிருந்தாங்க, இது வரைக்கும் வந்துட்டு திமுகவும் தாவேக்காவுக்கும் நேரடி போட்டி, தீய சக்தி தீய சக்திக்குமே போட்டி அப்படிங்கிற மாதிரி அவர்கள் பேசிக்கிட்டு இருந்ததுல இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிமுகவையும் அட்டாக் பண்ணிட்டாப்ல. அதிமுக வந்துட்டு பாஜக மண்டியிடுகிறது அப்படி இப்படிலாம் சொல்லி அவர் அதிமுக ஊழல் ஆட்சி அப்படின்னு சொல்லலாம் இப்ப பேசினதுனால இப்ப தவெகவை நோக்கி விஜயை நோக்கி அதிமுக சார்பாகவும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, பதில் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப தவெக திமுக சமாளிக்கிறதா அதிமுக சமாளிக்கிறது ஒரு இது. இதுல ஒரு மனசு ஆறுதலான விடயம் என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் தம்பிகளுக்கெல்லாம் ஒரு அறிவுறுத்தல், தாவேக்காவையோ விஜய் அவர்களை பற்றியோ எந்த ஒரு இதுலையும் நீங்க பதிவு போடுவதோ விமர்சனம் செய்வதோ தவிர்த்திடுங்கன்னு சொல்லிட்டு தம்பிகளுக்கு ஒரு அறிவுறுத்தலை சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஏன்னா விஜய் அவர்களும் தம்பி தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்துட்டு உங்களை நான் நல்வழிப்படுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் உங்களுக்கு வந்துட வேண்டாம் சொல்லி தம்பிகளுக்கு சீமான் அவர்கள் ஒரு வலியுறுத்தல். அண்ணன் சீமான் அவர்கள் தாவேக்காவுடன் ஒரு போருன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அதுல இருந்து பின்வாங்கி தவெகவை ஒன்றும் செய்ய வேண்டாம், நம்மளுடைய டார்கெட் திமுகவும் பாஜகவும் தான் அப்படிங்கிற அந்த பார்வைக்கு அவங்க போயிட்டு அவங்க அடுத்த அட்டாக்க அவங்க தொடங்கிட்டாங்க. தவெக ஒரு பக்கம், நாம் தமிழர் ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம். இந்த அட்டாக்ல இதுல என்டிஏ அதிமுக என்ன அடுத்த இது அப்படின்னா, இது திராவிடத்துக்கும் ஆரியத்திற்குமான போர்னு சொல்லிட்டு திமுக தலைவர் சொல்றாரு இல்லையா, இது ஆரிய திராவிட போர் இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்களே, இது உங்கள் வாரிசு அரசியலுக்கும் தமிழக வரி பணத்தை சுருட்டும் ஊழல் அரசியலுக்கும் எதிரான மக்கள் தொடுக்கக்கூடிய ஒரு இறுதி போர் தான் இது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. பூத்து கமிட்டினா என்னன்னு தெரியாது, களத்துல ஒரு தொண்டன் கிடையாது. 50 வருஷமா பாரம்பரியம் கொண்ட இயக்கத்தை பார்த்து அடிமைன்னு சொல்றதா, மைக்கும் கேமராவும் கிடைச்சிட்டா எது வேணாலும் பேசிடலாமா அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு அட்டாக்கு தான். இப்படியான நிலையில அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சாதாரணமானவங்க இல்ல, ஒரு சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சர் ஆக முடியுங்கிறத காமிச்ச ஒரு இயக்கம் தான் எங்கள் இயக்கம். ஸோ அதனால மக்கள் வந்து 2026 தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வந்துட்டு வாக்களிப்பாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. இதுல போராட்டம் வேறு. ஏன்னா சம வேலைக்கு சம ஊதியங்கிற போராட்டம் இன்றைய தினமும் வந்துட்டு நிறுத்தாமல் இன்னும் போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம். இப்படியாக இன்றைய நாளுக்கான அரசியல் இந்த நிலையில நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்னென்ன நகர்வுகள், எப்படியாக அடுத்தடுத்து ஒவ்வொரு பக்கம் ஜெல்லாக போறாங்க, அடுத்து யார் யாரை பற்றி எப்படி பேச போறாங்க, ஸோ இதெல்லாம் நீங்க தெரிந்து கொள்வதற்கு நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.